வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான விஷயம். ஒரு பத்தாயிரம் கோடி ரூபாய், அதாவது தமிழ்நாடு கஜானாக்கு போக வேண்டிய பணம் இன்றைக்கி வந்து இப்போ வெளியில் இருக்கக்கூடிய சில மாஃபியா கும்பலுக்கு போயிட்டுருக்குது. ஏற்கனவே டாஸ்மார்க்கில் நேற்று ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க, உங்களுக்கு தெரியும். இது மணல் மணல் அப்படிங்கிறதுல பெருமளவுக்கான முறைகேடு நடந்துகிட்ருக்குது. ஏன்னா நம்ம வந்து அதிமுக ஆட்சியில் குறை சொல்லிகிட்டு இருந்தாங்க. திராவிட மாடல் ஆட்சி மிகப்பெரிய சூப்பரான ஆட்சி, உலகமே பாராட்டக்கூடிய ஆட்சின்னு சொல்கிற திராவிட மாடல் ஆட்சியில் கொள்ளை இன்னும் நின்ற பாடில்லை. இந்த கொள்ளைக்கு துணை போகக்கூடியது யார்? துரைமுருகன் ஏன் கண்டும் காணாமல் இருக்காங்க? நூற்றி ஐம்பது ஸ்வீட் பாக்ஸ்கள் ஒரு மாதத்துக்கு கொடுக்குறாங்களே, யாருக்கு கொடுக்குறாங்க? இப்போ ஜபகர் அலி அப்படிங்கிற புதுக்கோட்டையை சேர்ந்த சமூக ஆர்வலர் லாரி ஏற்றி கொண்டிருக்காங்க. இது இது வேற ஆட்சி இருந்தால் எப்படியான ஒரு விஷயம் கொண்டு போயிருக்கப்படும்? கொஞ்சம் யோசனை பாருங்கள். ஒரு சமூக ஆர்வலர் கொல்லப்படுறாரு. இதே ஜெயலலிதாமா எதிர்கட்சியாக இருந்தால் இந்த விஷயத்தை எப்படி பண்ணியிருப்பாங்க? ஆனால் இன்றைக்கி அந்த விஷயம் பெரிதாக்கப்படவில்லை. அதையும் தாண்டி இதை பேசக்கூடிய ஊடகங்களே ரொம்ப குறைவு. இதே ஒரு விஷயம் திமுக எதிராக வந்தால் மட்டும், அதாவது அதிமுக எதிராக வந்தால் மட்டும் வரிஞ்சு கட்டிட்டு போகக்கூடிய பத்திரிகை சுதந்திரம்ங்கிறாங்க. இதுதான் பத்திரிகை சுதந்திரமா? நமக்கு தெரியல. இதுதான் பத்திரிகை சுதந்திரமா? திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கிறது தான் பத்திரிகை சுதந்திரமா? அதிமுகவுக்கு ஜால்ரா அடிக்கிறது தான் பத்திரிகை சுதந்திரமா? நடுநிலையாக பேசினால் யார்கிட்ட எவ்வளோ பணம் வாங்குறாங்கிறது தொடர்ந்து உடனே அதை பற்றி பிரச்சனை நினச்சிக்காங்க. அது ரெகுலராக போயிடுச்சு. வரலைன்னா தான் நமக்கு சந்தேகம். சூப்பராக வாங்கல், நிறையா வாங்கல், அப்போ தான் உற்சாகமாக நம்ம பேசுவோம். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அரசாங்கம் சொல்லிருக்கிற புள்ளி விவரம், இருபத்தி மூணு லட்சம் யூனிட்டில் நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பது கோடி வந்திருக்கணும் அரசாங்கம். முப்பத்தாறு புள்ளி நாற்பத்தஞ்சு கோடி தான் வந்திருக்குதுங்க. இது என்னங்க திராவிட மாடல் ஆட்சியை திரும்ப கேள்வி கேட்கக்கூடாதா? நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பது கோடி எங்கே இருக்குது? முப்பத்தி ஆறு கோடி எங்கே இருக்குது? இதில் என்ன அரசாங்கத்துக்கு கொடுக்க வேண்டிய ஜிஎஸ்டி பணத்தையும் ஏமாற்றிருக்கீங்க. அதனால தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் உள்ளே வருது. எதை எடுத்தாலும் இடி தப்பு, சிபிஐ தப்புன்னு சொல்கிறதுக்கு நம்ம ஆள் இல்லை. இந்த மாதிரி விஷயங்கள் கரெக்டாக தான் பண்ணியிருக்காங்க. மணல் பிரச்சனை எவ்வளோ வேகம் எடுத்தது. ஏங்க பிஜேபி ஆஃபீஸில் அங்கே வேலை செய்கிற ஒருத்தர் வீட்டுக்கே மணல் பிரச்சனையில் இடி போச்சா இல்லையா? அப்போ எல்லாரும் கூட்டு. ஆனால் கேட்டால் வெளியில் வந்து நாங்கள்லாம் மக்கள் பங்காளர்கள். ஒரு பக்கம் திராவிட மாடல் ஆச்சு, இன்னொரு பக்கம் edapadi ஆச்சு, இன்னொரு பக்கம் vijay ஆச்சு, இன்னொரு பக்கம் பிஜேபி ஆச்சு. மக்கள் என்ன பண்ணுறது? சாப்பாட்டுக்கெல்லாம் சாவறாங்க. கதிரானந்தோடைய வீட்டு லாக்கரை ஓப்பன் பண்ணால் எழுபது லட்சம், வெளியில் பத்து ரூபா ஏழு எழுபது ரூபா இல்லாமல் இல்லை பஸ்ஸில் போயிட்டு இருக்காங்க. ஆமாம், மாதம் அந்த இது டிக்கெட்டு ஆயிரம் ரூபா எடுத்துகிட்டு ஆயிரம் ரூபா கொடுக்குறது அவ்வளோ பெரிய பலன்னு சிஎம் சொல்கிறார். உண்மைதான். எழுபது லட்சம் லாக்கரில் வச்சுருக்கீங்க. அது இல்லாமல் பதினாலு கோடி யார் வீட்டு பணம் அதெல்லாம்? எங்கே உழைச்சி சம்பாரிச்சிங்க? கேட்டால் வந்து அதிமுக அவன் தாங்க அதிமுக தான் நாங்கள் மோசங்கிற, மறுபடியும் மறுபடியும் அதிமுகவுன்னு சொல்லக்கூடாது. அதிமுக தான் மோசங்கிற, எல்லா கட்சியும் தான் மோசம்னு சொல்லிகிட்டு இருக்கோம். அவங்க தப்புன்னு தான் நீங்கள் வந்தீங்க, நீங்கள் என்ன லட்சணம்? இதை கேட்டால் உடனே திராவிட மாடல் ஆட்சியில் பொங்கிட்டு வரீங்க. இதெல்லாம் என்ன க கரெக்டு? ஒரே ஆட்சி ஒரே மன்னர் ஆட்சி நடக்குது, மன்னர் ஆட்சி தான் நடக்குது பொழுது. யாரும் எதுவும் கேள்வி கேட்க முடியாது. கேள்வி கேட்குறவங்களெல்லாம் இல்லை இல்லை நீங்கள் கேஸ் போட்டு உள்ளே தள்ளுறேன்னா என்ன? அது எல்லாம் பண்ண முடியாதுங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய நேரத்தில் எத்தனை பேருங்க கேஸ் போட்டு உள்ளே வைப்பீங்க? எவ்வளோ நாளுங்க உங்கள் ஆட்சி போயிடும்? கொஞ்சம் யோசனை பாருங்கள். பெரிய பெரிய சாம்ராஜ்யம்லாம் உடைபட்டு கிடைக்கிறது. ஆட்சியாளர்கள் புரிந்து கொள்ளணும், அவ்வளோதான் சொல்கிறோம். இதெல்லாம் அவங்க அவங்க பண்ணுறது தப்பு.
அது கலைஞர் வழி வந்தவங்கங்கிறாங்க. கலைஞர் இப்படி பண்ணுவார் நமக்கு தெரியல. இன்றைக்கி தமிழகத்தில் அதாவது எல்லாரும் ஏன் நம்ம சில பதிவுகள் வந்து நம்ம போடும்போது நம்ம பார்க்குறாங்களோ இல்லையோ போடுவோம். ஏன்னா நம்ம மனசு திருப்திங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த பதிவு ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்குறோம். ஏன்னா ஒரு பக்கம் இன்ப நிதி விஷயம் போயிட்டுருக்குது, ஒரு பக்கம் கதிரானந்த் விஷயம் போயிட்டுருக்குது, ஒரு பக்கம் மறு மறு அந்த மாணவி விஷயம் போயிட்டுருக்குது. இப்படி நிறைய விஷயங்கள் வந்தாலும் இந்த ஜபகர் அலி அப்படிங்கிறது பண்ண தவறு என்ன? அவர் கனிம வளத்துக்கு எதிராக போராடினார். அவர் லாரி ஏற்றி கொண்டுனீங்கன்னா இந்நேரம் ஹேஷ்டாக் கீஷ்டாக்லாம் போட்டு பாருங்கள் இந்த இந்த அளவுக்கு ஒரு மோசமான ஆட்சி நடக்குது அப்படின்னு பெருசளவுக்கு பேசியிருக்கணும். நம்ம என்ன சொல்கிறோம், பல்கலைக்கழகமான விஷயத்தில் கண்டுபிடிச்சிங்கல்ல, இதை யார் பண்ணாங்கன்னு உடனடியாக கண்டுபிடிச்சி இதுக்கு நாங்கள் தண்டனை கொடுத்தே தீர்வோம்னு பெரிய அளவுக்கு இறங்கியிருக்கணுங்க. ஏன் இறங்கலை? அப்போ எல்லாத்துக்கும் ஒரு பயம். ஏற்கனவே ஒரு விவோ நம்ம ஆஃபீஸ்க்குள்ளேயே பூந்து வெட்டினாங்க தெரியுமில்ல, லூர்து சாமின்னு நினைக்கிறோம். அவர் வீட்டில் வெ வெட்டினாங்க ஞாபகம் தான். எத்தனை பேரை வந்து இந்த மணல் மாஃபியாக்கள் காரை வச்சு ஏற்றி கொண்டிருக்காங்க. கடந்த காலங்களில் மணலில் அவ்வளோ புரளுது. எவ்வளோ புரளுதுன்னா பத்தாயிரம் கோடி. பத்தாயிரம் கோடி, ஆமாங்க பத்தாயிரம் கோடி. சரி, ஏன் இதை தடுக்க முடியல? முதல்ல இதை பண்ணுறது ராமச்சந்திரன் அவர்கள், ரத்னம் அவர்கள், கரிகாலன், இவங்க மூணு பேர் தான் மணலை இன்றைக்கி கொடி கட்டி பறக்கிறாங்க. இவங்க எப்படி உள்ளே வராங்க? ரெண்டாயிரத்தி மூணில் ஜெயலலிதா அம்மா ஆட்சியில் இருக்கும்போது தான் முத முதல்ல இந்த மிஷினை கொண்டு வெட்டி எடுக்கிறது வராது. ஏன் இப்போ கொண்டு வந்தாங்கன்னா அந்த தர் தங்க நார் சிட்டம் அப்படின்னு வாஜ்பாய் போட்டார். அப்போ நிறைய மண் தேவைப்பட்டது. ஆட்களால் வெட்டி எடுக்கிறது சிரமங்கிறதுனால ரெண்டாயிரத்தி மூணில் ஜெயலலிதா அம்மா தான் இதை கொண்டு வந்தாங்க. ஆற்று மணலை அரசாங்கமே விற்கணும் அப்படிங்கிறத அவங்க தான் கொண்டு வந்தாங்க. ஏன்னா டாஸ்மார்க்கே அவங்க தான் வந்து அரசோடமே அரசை விற்கணும்னு சொன்னாங்க. முதல்லலாம் தனியார் விற்றுட்டு இருந்தாங்க. இதில் என்ன பிரச்சனை வருது? ஏற்கனவே நூற்றி ஆறு இடத்துல வந்து அரசாங்கம் எடுத்துக்கலான்னு அனுமதி. ஒரு லோடுக்கு வந்து அரசாங்கம் நிர்ணயித்த தொகை வந்து ஆயிரம் ரூபாய். ஆனால் விற்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு லோடு பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிது. அப்போ கிட்டத்தட்ட பதினேழாயிரம் ரூபாய் லாபம். இருபதாயிரம் லோடு வந்து தமிழகம் முழுவதும் ஒரு நாளைக்கு. அப்போ முப்பது கோடி லாபம் ஒரு நாளைக்கு. ஒரு நாளைக்கு முப்பது கோடினா ஒரு மாதத்துக்கு தொள்ளாயிரம் கோடி. யோசியே பண்ணி பார்க்க முடியல, ஒரு நாளைக்கு முப்பது கோடியா? ரொம்ப அதாவது யோசிக்கும் போதெல்லாம் இவ்வளவு பணமா? அதையும் தாண்டி இது மணலில் மட்டுங்க. அதுக்கப்புறம் கிராவல் மண்ணும்பாங்க, சவுடு மண். இந்த ரோடெல்லாம் ஃபில்லப் பண்ணுறதுக்கு ஏதாவது சின்ன க பள்ளமாக இருந்ததுன்னா அந்த மேடு பண்ணுறதுக்கு கிராவல் மண் எடுப்பாங்க. அது பட்டா நிலத்துலையும் எடுப்பாங்க, கேட்டு பட்டா இல்லாத நிலத்துலையும் அரசாங்க நிலத்துலையும் எடுப்பாங்க. அது மொத்தமாக லோடு வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிரம் லோடு. ஒரு நாளைக்கு அப்போ வருமானம் ஒன்று புள்ளி எண்பத்தி ஏழு கோடி. பட்டா நிலத்தில் எடுக்கிறதுக்கு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. அதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி இருபத்தெட்டு கோடி கிடைக்கிது.
இதில் அரசாங்கம் எடுக்கிறாங்கல்ல, இப்போ டோல்கேட்லலாம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வண்டி போனால் காசு வாங்க மாட்டாங்க, கவர்மெண்ட் வெஹிக்கிள் எது இருந்தாலும் காசு வாங்க மாட்டாங்க. ஆனால் இங்கே கவர்மெண்ட்டு அதெல்லாம் இல்லை, எல்லோரும் காசு கொடுக்கணும். என்னங்க அரசாங்கம் தான் அந்த மணலை விற்கிறாங்க, மணலை வந்து அவங்களுக்கு டெண்டர் கொடுக்குறாங்க அவங்களுக்கு. ஆமாம் அரசு, ஆனால் என்னென்னா அரசுக்கு மட்டும் நானூற்றம்பது ரூபா இது கிராவல் மண் எடுக்கிறதுக்கு. அப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு லோடு ஒரு நாளைக்கு ஒன்று புள்ளி பன்னெண்டு கோடி கவர்மெண்ட்டே வசூல் பண்ணுறாங்க இந்த மணல் மாஃபியாக்கள். இதன் மூலமாக இருபத்தி மூணு லட்சம் யூனிட் கடந்த காலங்களில் எடுக்கப்பட்டிருக்கிறது. நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பது கோடி வருமானம் வர வேண்டியது, முப்பத்தாறு புள்ளி நாற்பத்தஞ்சு கோடி தான் வருமானம் வந்திருக்குது. இதான் புள்ளி விவரம். இதை பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன தோணுது? ஒரு பக்கம் நிதி நிலைமை இல்லை தமிழக அரசுக்கு, கரெக்டு. இப்படிலாம் போனால் எப்படி நிதி நிலைமை வரும்? இதை வந்து அரசாங்கம் முறைப்படுத்த முடியாத? பத்தாயிரம் கோடியில் ஒரு ஐயாயிரம் கோடி வந்தாலும் பரவாயில்லைங்களா? நானூற்றி முப்பது கோடி இல்லைங்கிறதுனால பகுதி நேர ஆசிரியர்களுக்கு நம்ம சம்பளம் போடலங்கிறீங்க, பிஎம் ஸ்ரீ திட்டத்தில் பணம் வந்தாதாங்கிறீங்க. பலாயிரம் கோடி ரூபாய் கல்வித்துறையில் புற புரண்டுட்டு இருக்குது, அதில் நானூற்றம்பது கோடி தான் சம்பளம் போட இல்லைங்கிறது எந்த விதத்தில் சரியான அணுகுமுறை நமக்கு தெரியல. இதற்கு என்ன பயன்? என்னென்னா ஏற்கனவே இருந்த அந்த முதல்ல ரெண்டாயிரத்தி மூணில் வந்து ஜெயலலிதா அம்மா வந்து இந்த மாதிரி வெட்டி எடுக்கிறதுக்கு ஒரு சட்டத்தை போட்டு அது இப்போ வந்து மிஷினை ஆப்ரேட் பண்ணுறவங்களா வந்தவங்க தான் இந்த இவங்கெல்லாம். மிஷினை ஆப்ரேட் பண்ணுறவங்களா வந்தவங்க நாளைக்கு முதலாளிகளாக மாறிவிட்டு இன்றைக்கி ஒரு நாளைக்கு முப்பது கோடி லாபம் அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையை கொஞ்சம் யோசனை பாருங்கள். நடிகர் நடிகர் கூட அந்த மாதிரிலாம் செலவு பண்ண மாட்டாங்க. அப்படி ஒரு காசு, காசுன்னா காசு ஒரே இடத்துல ரெய்டு பண்ணி எவ்வளோ எத்தனை கோடி கைப்பற்றினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமைதியாயிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் கரிகாலன் அவங்க தம்பி தான் திருச்சியுடைய அதிமுக எம்பியா நின்னார். அவர் அதிகமாக செலவு பண்ணுறாரு, நம்ம இவர் தோற்றுருவார், துரை நம்ம வைகோ பையன் தோற்றுருவார், துரை வைகோன்னு சொல்லி துரைமுருகன் ஃபோன் பண்ணி பார்த்து செலவு பண்ணுமான்னு சொல்லி நிறுத்தினார். ஏன்னா இவங்களுக்குள்ள அந்த அளவுக்கு அக்ரிமெண்ட். நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம், அதிமுக திமுக ஜெயிக்கணும், அதிமுக ஜெயிக்கணும், இப்போ எல்லாம் ஒன்று தான்ப்பா, முடிஞ்சா? நம்ம என்ன கேட்குறோம், அதிமுக ஆட்சியிலேயாவது சொல்கிற போது என்ன சொல்கிறாங்க, அதிமுக ஆட்சியிலேயாவது கொஞ்சம் பட்டும் படாமலும் பண்ணிட்டு இருந்தாங்க, இந்த ஆட்சியில் பூந்து விளையாடுறாங்க. ஏங்க துரைமுருகன் விட்டுட்டாரு, கண்டுக்கிறதே இல்லை. இதுக்கு யார் வந்து கரெக்டாக பார்த்தது, ஜோதி மாவட்ட அமைச்சர். அந்த ஜோதி எல்லாத்துக்கும் தெரியும் ஜோதி மாவட்ட அமைச்சர் யாருன்னு. ஜோதி மாவட்ட அமைச்சர் தான் இதில் என்ன பண்ணியிருக்காரு, அவர் என்ன பண்ணியிருக்காரு, புதுசாக ஒரு டீமை உருவாக்கியிருக்கார். ஏன்னா பழைய டீம் சரியில்லை, புது டீம். ஏன்னா அவருக்கும் இந்த இந்த அமைச்சருக்கும் உரசல், புது டீமும் உருவாக்குறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளில் வந்து துரைமுருகன் இல்லை, பழைய டீமே இருக்கட்டும்ட்டாராம். ஏன்னா பழைய டீமுக்கு தான் தெரியும். எப்பயுமே ஒரு ஆட்சி மாறினோம்னா பழ பழைய அதிகாரிகளை மாற்றுவாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் அதிமுக அதிகாரிகள். ஆனால் திராவிட மாடல் ஆட்சியில் மட்டும்தான் அதிமுக ஆட்சியில் யார் யார் கொள்ளடிச்சிட்டு இருந்தாங்களோ அவங்களுக்கே மணல் கொடுத்துட்டாங்க. எப்படி? இதுதான் வித்தியாசமான மாடல், இதான் இந்தியாவுக்கே வழி சொல்லக்கூடிய மாடல்னு நம்ம சொல்லிக்கலாம். ஏற்கனவே அவங்க தப்பு பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான் சார் நீங்கள் சொன்னீங்க, அதே ஆட்களை எப்படி சார் போட்டீங்க? ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போனோம் அதிகாரிகள் தப்பு பண்ணுறாங்கன்னு சொன்னீங்க, அதே அதிகாரிகள் தான் இப்பவும் கோல் வச்சு கொண்டு இருக்கிறார்கள். உண்டா இல்லையா?
அதிமுக ஆட்சியில் நீங்கள் யார் யார் எந்தெந்த அதிகாரிகளை தவறுனீங்களோ அதே அதிகாரிகளுக்கு பொறுப்பு கொடுத்துருக்கீங்க. எல்லாத்துக்கும் உச்சமாக அதிமுக ஆட்சியில் வந்து நீங்கள் குற்றம் செந்தில் பாலாஜியை பக்கத்துலேயே வச்சுருக்கீங்க. இது மக்களுக்கெல்லாம் தெரியாதா? என்னங்க மக்கள் என்ன அவ்வளவு முட்டாள்களா? அப்போ என்னென்னா நாங்கள் இப்படி தான் பண்ணுவோங்க, பண்ணுறதை பண்ணுவோம். இப்போ என்ன ஆச்சுன்னா, அந்த மதுரையில் இருக்கக்கூடிய ஆட்சியருக்கு உத்தரவாதம் அளிக்கப்பட்டுள்ளது, கோட்டையில் முக்கிய பொறுப்பு கொடுக்குறோன்ட்டு. ஏன்னா அந்த அவமானம் நடந்து போச்சு, அதெல்லாம் சோசியல் மீடியாவில் பெருசாக போடுறாங்க. என்னங்க ஒரு ஐஏஎஸ் படிச்சிருக்கீங்க, நீங்கள் போய் இன்ப நிதிக்கெல்லாம் வழி விடுறீங்க அப்படின்னு போட்டிருக்காங்கல்ல. அதனால் அந்த அம்மாவுக்கு ஒரு புதிய பொறுப்பு. மக்கள் எல்லாத்தையும் பார்த்து தாங்க இருக்காங்க. நீங்கள் வந்து அதிகாரிகளை எப்படி மதிக்கிறீங்க? நாங்கள் நினச்சா தமிழ்நாட்டில் என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறது எந்த விதத்தில் சரியான ஜனநாயகமாக இருக்க முடியும்? கொஞ்சம் யோசி, நீங்களே கொஞ்சம் யோசிங்களேன். இது இது வந்து ஆட்சி தொடரணும் அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம்? என்ன பண்ணிட்டாங்க? ஒரே ஒரு விஷயம், பிஜேபி. இது எத்தனை வருஷங்க சொல்லிகிட்டு இருப்பீங்க? அவங்க பிஜேபி, யாராவது பேசினா சங்கி, இதே விஷயம். இந்த பிஜேபி இதுங்கிற ஒன்றை வச்சுக்கிட்டு நீங்கள் கொள்ளடிப்பீங்க, அதை தமிழக மக்கள் பார்த்துட்டு இருக்கணுங்கிறது எந்த விதத்தில் சரியாக இருக்க முடியும்? யாரும் வந்துடக்கூடாது. edapadi edapadi ஊழல், ரைட், edapadi ஊழல்னு சொல்லி தண்டிச்சிட்டோம். அடுத்து ஏன் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது? vijay விஜய்கிட்ட ஆளே இல்லை, அவருக்கு அரசியலே தெரியாதுங்க. ஆமாம், பரந்தூரில் பண்ணது ஒன்று தான் நீங்கள் ஆடி போயிட்டீங்க. ஆடி போய் உடனே அடுத்த நாள் நாங்கள் விவசாயிகளுக்கு பாதுகாப்பாக இருக்கோன்னு எதுக்கு அறிக்கை வருது? இவ்வளோ நாள் எவ்வளோ பேர் போனாங்களே, அப்போ இல்லாத அக்கறை. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாரும் அவரவர்கள் தகுதி தெரியுங்க. திராவிட மாடல் ஆட்சியை வீழ்த்த முடியாத ஆட்சிங்கிறதே இன்னைக்கு இல்லை. ஒவ்வொரு சம்பவங்களும் இந்த ஆட்சிக்கு எதிராகத்தான் இருக்கிறது. மக்கள் அனைத்தையும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இப்போ நம்ம சொன்னதுக்கு என்ன கணக்கு? இந்த பத்தாயிரம் கோடி போயிட்டு இருக்குதே, ஏற்கனவே உங்கள் என்ன டீலிங்க? அந்த ஜோதி மாவட்ட புள்ளி வந்து அவர் ஒரு டீமை ரெடி பண்ணார். ஏன் நிறுத்தினாங்க? பார்த்தா மேலிடத்தில் இருக்கக்கூடிய உறவுக்கார பெரியவர், அவருக்கு வந்து அவரும் அங்கே இருக்கக்கூடிய இன்னொருத்தருக்கும் வந்து பிடிக்கல, ஏற்கனவே இருக்கவங்களே தொடரட்டுங்கிறாங்க. இது வரைக்கும் யார்கிட்ட கொடுக்கலான்னு டீலே முடியல. இதுதான் இந்த ஆட்சி. ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு ஏன் இவ்வளோ தடுமாற்றம்? நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அரசு கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா போதும், அவர் ஒரு முடிவு இவர் ஒரு முடிவு, அந்த முடிவு எடுக்கிறதுக்குள்ளேயே அவ்வளோ தகராறு எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு முடிவெடுக்கவே முடியாத நிலைமைக்கு வந்துடும். அதான் இந்த ஆட்சியில் நடந்துட்டு இருக்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மணல் பிரச்சனை வெகுவாக மக்களை பாதிக்கிறது. பத்தாயிரம் கோடிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இதை செய்து இதை வந்து க கண்காணிக்க வேண்டிய சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் புள்ளி வரும். அமலாக்கத்துறை தான் எல்லா இடத்துலையும் ரெய்டு பண்ணி அவங்க கொடுத்தது முப்பத்தஞ்சு கோடி தாங்க வந்திருக்குது, நாலாயிரத்தி எழுநூறு முப்பது கோடி எடுத்திருக்கீங்க, சேட்டலைட் மூலமாக கண்காணிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ என்னென்னா இடியை சரிகட்டு வேலை எப்பயும் போல் இடி எதிர்ப்பு, இடி ஒரு மோசமான அமைப்பு. ஆமாங்க, இடி மோசமான அமைப்பு தான். அதுக்காக எல்லாம் இது சொல்லி கூட புள்ளி விவரம் தப்பா, நியாயத்தை நியாயமாக பேசணும். இடியை நம்மளும் கண்டித்தோம். நேற்று கூட மும்பை நீதிமன்றம் வந்து ஒரு லட்ச ரூபா ஃபைன் போட்டிருக்காங்க இடிக்கு. அதெல்லாம் கரெக்டு. ஆனால் நீங்கள் உத்தமர்களா இல்லையா அதை சொல்லுங்கள் முதல்ல. அதுக்கு வா வாங்கிட்டு போய் வர மாட்டேங்கல. செந்தில் பாலாஜி ஊழலே பண்ணலன்னு மக்கள் நினைக்கிறாங்களா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். போக்குவரத்து ஊழியர்கள்ட்ட பணம் வாங்கலைங்கிறத மக்கள் நம்புறாங்களா இல்லையாங்க? கொஞ்சம் யோசனை பாருங்கள்.
துரைமுருகன் அவன் பையன் அவரோ அவங்க பையனோ சம்பாதிக்கலன்னு மக்கள் நினைக்கிறாங்களா? பொன்முடி வந்து சம்பாதிக்கல, அவங்க பையன் தெய்வ சிங்கமணி சம்பாதிக்கலன்னு மக்கள் நினைக்கிறாங்களா? பேசுறதுன்னா பேசிக்கிட்டே போகலாம். என்ன ஒன்று, இன்றைக்கி இருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி எதிர்த்து யாரும் இல்லை. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி யார் யார் எதுக்குறாங்களோ அவங்களை அவங்கள ஒரு ட்ரோல் பண்ண வேண்டியது. அவருக்கு ஆள் இல்லை, இவருக்கு ஆள் இல்லை, சீமான் அவரெல்லாம் முடிஞ்சு போச்சு, பெரிய தந்தை பெரியார் முடிஞ்சு போச்சு. அப்போ யார் தான் தமிழகத்தில் பெரியார்? நீங்கள் நீங்கள் உங்கள் பையன் உங்கள் பேரன் இப்படியே போகணும். என்ன இது? இப்போ நம்ம சொன்ன புள்ளி விவரம் தப்பா? இந்த புள்ளி விவரத்தின்படி பார்த்தாலே சவுடு மண்ணில் இவ்வளோ, பட்டா மண்ணில் இவ்வளோ, மணல் எடுக்கிறதுல இவ்வளோ, மணல் எல்ற. அப்போ வந்து நீங்கள் நீங்கள் வந்து ஒரு பெரிய இந்த விஷயத்தை கட்டுப்படுத்த வேண்டிய துறை ஏன் அமைதியாக இருக்கிறது? இதற்கு கண்டிப்பாக காலம் ஒரு பெரிய பதில் சொல்லும். என்னென்னா சென்ட்ரலும் சரியில்லை, ஸ்டேட்டும் சரியில்லைங்க. அவ்வளோதாங்க, முடிச்சிடலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.